கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்கள் தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வாரத்துல முக்கியமான பெயர்ச்சின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஆஹ், எங்கன்னா நம்ம கடகத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். குரு சுக்கிரன் காம்பினேஷன் பொதுவாகவே பேடு, அது முடிஞ்சது. இன்ஃபேக்ட் பொருளாதாரத்துக்கு அது நல்லதானாலும் ஹியூமன் பேஸ்டு விஷயங்கள், அதாவது மனிதாபிமானம் சார்ந்த விஷயங்கள், மனுஷத்தன்மை சார்ந்த விஷயங்கள், பிஹேவியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டிசிப்ளின் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அது கண்டிப்பாக தப்பு தான். குரு சுக்கிரன் சேருவது நல்லது கிடையாது. பட் இங்க என்னன்னா சுக்கிரன் புதன் சந்திரனுடைய காம்பினேஷன் இந்த வாரம் வரப்போறது, which is very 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 குட்னு சொல்லலாம். அதுல வந்து இந்த சுக்கிரன் வந்து இருபத்தி ஓராம் தேதி பெயர்ச்சி அடைகிறார் எங்க கடகத்துக்கு. அதனால பொதுவாகவே கடகம் மீனம் விருச்சிகத்துக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரே பயங்கர குஷியா இருப்பீங்க. ஹெல்த், ஆரோக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வர வேண்டிய பணம் வரும், நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இப்போ சுக்கிரன் இங்க பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது பொதுவாக நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இதுல என்னன்னா ரெண்டு நாள் மட்டும் சப்ஜெக்டட் டு கவனமா இருக்கணும். ஏன்னா பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு நாள் மட்டும் கண்டிப்பாக ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். யாருக்கென்றால் ரிஷபத்துக்கு, கடகத்துக்கு, மகரத்திற்கு ஒரு விதமான வேறு வேறு விதமான ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மனக்கவலை, மனசோர்வு, ரொம்ப ப்ரெஷர், ஒரு மாதிரி என்ன நடக்குன்னே தெரியாதுங்கிற மாதிரி இந்த மூணு நாள் மட்டும் பேசிக்கலா பெண்களால் அல்லது பெண்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல தான் பதினேழு பதினெட்டு இருக்க போகுது. அவங்களுக்கு மட்டுமானா எல்லாருக்குமே வேற வேற ஆங்கிள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் அப்படி சொல்லலாம். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும், ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் கேது அமாவாசை யோகம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வருது, சதுர்தசி அமாவாசை. ஸோ இதுல ரொம்ப முக்கியமா சூரியன் சந்திரன் கேது சேர்றது கண் உபாதைகளை, செஸ்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இல்ல வீட்டுல அப்பா அம்மாவுடைய ஹெல்த்ல கொஞ்சம் விளையாட்டு காமிக்கும். யாருக்குன்னா மேஷம், சிம்மம், அதுக்கப்புறம் தனுசு.
இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த வாரத்திலிருந்து கம்ப்ளீட்டா, அதாவது கனடா, அப்புறம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய அதிபர்களுக்கு கண்டம், அவர்களுக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சுத்தமா பேர் கெட்டு குட்டிச்சவரா போறது. நிறைய அங்க இருக்கக்கூடிய மனுஷாளுக்கெல்லாம், அதாவது நம்ம இந்திய வாழ் வம்சாவளிகள் யாரெல்லாம் அங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கும். நிறைய பேருக்கு வேண்டாம் நம்ம ஊருக்கே போயிடலாங்கிற அளவுக்கு ஒரு ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரத்துல இருந்து ஆரம்பிக்கப்படுது. ஆமா, ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த வாரத்துல மிக முக்கியமான மாற்றம்னா சுக்கிரன் மாறுகிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான நல்ல தகவலா எடுத்துக்கொள்ளலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் போய் உட்கார்ந்துருக்காரு. சனி வக்கர கதியில பாக்குறாரு. குடும்பத்துல பதினேழு பதினெட்டு ஒரே சண்டை சச்சரவு, தேவையில்லாத ப்ரெஷர், ஹெல்த்து, கண்ணு, ஒரு சில பேருக்கு பல்லு இல்லைன்னா தலைவலி, அதே மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள், பெண்கள் மன வரு-, வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கும். அதுக்கப்புறம் திடீர் பணவரவுகள், சந்தோஷம், பயங்கரமான லாபங்கள், மிகப்பெரிய ஆனந்தம் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், புது எலக்ட்ரானிக்ஸ், சந்தோஷத்தமான சுகமான பிரயாணங்கள் எல்லாம் வரவேண்டிய பாக்கிகள், பணம் இதெல்லாம் வரும். நிறைய பேர் எஃப்டி எல்லாம் போடுவீங்க. கொஞ்சம் பணத்தை சேரக்கூடிய நிலைமைகள் தான் மேஷ ராசி நண்பர்கள் அல்லது மேஷ லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்கள் இருக்க போறீங்க. ஸோ ஓவராலா பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் மேஷ ராசி நண்பர்களுக்கு எயிட்டி பர்சன்ட் நல்லதுதான் நடக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தொண்ணூறு சதவீதம் சூப்பரா இருக்கு, தைரியமா இருக்கலாம். மெயினா அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் ரெண்டு நாள் ஏண்டா சாமி இப்படி இருக்குதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா சந்திரன் ராசி லக்னத்தில் இருக்கிறதுனால சில குழப்பங்கள் கொடுத்தாலும் திரிகோணத்திலே உட்கார்ந்துருக்காரு செவ்வாய். அதனால பிபி, படபடப்பு, டென்ஷன், கோவம், ஹிஸ்டீரியா, எல்லா விதமான சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸும் கண்டிப்பா வரும். மன வருத்தம், ஒரு பெண்ணின் மூலியமா வருத்தம், வண்டி வாகனங்கள் மூலியமான பிரச்சனை ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு பணம் வந்து லேக்கான ஒரு சுச்சுவேஷன், இதெல்லாம் வந்து பயங்கரமான மனக்கவலையை, மனக்லேசங்களை பதினேழு பதினெட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு பலே சூப்பரா இருக்கும். நல்லா தாராளமா சந்தோஷம், சுப விரயங்கள் செய்வீங்க, பிரயாணங்கள் உண்டு, நல்ல ஆடம்பரமான லக்ஸுரியான விஷயங்கள்லாம் வாங்குவது, நல்ல விஷயங்கள் நிறைய செய்வது, நல்ல நண்பர்களை பார்ப்பது, நண்பர்களோட நிறைய மனசு விட்டு பேசுவது, மனசுல இருக்கிற பாரம் குறைகிறது, நிறைய பிரயாணங்கள்ல வெற்றி, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, ப-, நிறைய பேருக்கு வந்து ஃபினான்ஸ்ல பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கறது, நிறைய பேருக்கு பிரயாணங்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கறது, நிறைய பேருக்கு ஏற்றங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். எப்படி பார்த்தாலும் ரிஷப ராசியில ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் மட்டும் கவனமா இருந்தா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றது மனக்கவலை, உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கண்டிப்பா வரும். ஒரு சில பேருக்கு பணம் பத்தாது, இல்ல கடனால் அவதிப்படுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதனால போய் அட்மிட் ஆகுறது, சில பேருக்கு மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனை, தண்ணியில பிரச்சனை வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் குரு சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்கு செலவு, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள், சின்ன விஷயமா இருந்தாலும் தள்ளி போய் நடக்குங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா பணம் வரும், செம்ம பணங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நம்பிக்கையா இருந்தா போதும், என்ன வேணா நடக்கும், எப்படி வேணா நடக்கும், அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது. வீட்டுல சந்தோஷமான செலவுகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், ஆனந்தமான பிரயாணம், அதாவது படிப்புக்காக செலவு பண்றது, உத்தியோகத்துக்காக செலவு பண்றது, தேவையான எல்லா விதமான சந்தோஷம், ஆனந்தம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். ஆக்சுவலா இப்ப டைம் பீரியட் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கப்படுது. இந்த வாரமே உங்களுக்கு அமோகமா இருக்கப்படுது. நினைத்த எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகும், மன வருத்தங்கள் கிளியர் ஆகும், நிறைய ஆலயங்களுக்கு செல்வீங்க, பெரிய ஒரு யோகமா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. அதுவும் ஆண்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டியா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தைந்து, பொருளாதாரம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள், பணம் கொண்டு போய் மாட்டிக்கிறது, பொருளாதாரத்துல பிரச்சனை கொடுது, ஒரு பெண் மூலியமான பிரச்சனை, வீட்டுல அம்மா இருந்தாங்கன்னா அவங்க அவங்கனால இஷ்யூ, இல்ல அவங்களோட ஹெல்த்ல பிரச்சனை, இல்ல தேவையில்லாத வன்மத்தினால சில நண்பர்கள் நம்மளை வந்து பயங்கரமா ப்ரெஷர் கொடுக்கறதுங்கிற மாதிரி கடகத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றும் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பயங்கரப்படாத பாடு. சில பேர் கால் முட்டி அடி வாங்குறது, வண்டி வாகனங்கள்ல கால் முட்டி அடி வாங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். சில பேருக்கு பாதம், சில பேருக்கு இந்த முட்டிக்கும் பாதத்துக்கும் சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த போன் அடி வாங்குறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுப விரயங்களும் அலைச்சல்களும் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸும் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா என்ன பெரிய அட்வான்டேஜ்னா இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்கும். நான் சொல்றது எல்லாமே மற்றவங்களுக்கு, உங்க கூட இருக்கிறவங்களுக்கு. ஆனா உங்களுக்கு ஹெல்த் சூப்பரா இருக்கும், தேவையான பணம் வரும், நட்பு மூலியமா நிறைய விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன் பண்ணுவீங்க, தூரதேச பிரயாணம் எல்லாமே சக்சஸ் ஆகும். அதுவும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு டாப் கிளாஸா இருக்கப்படுது. எல்லா விதமான சந்தோஷமும் மனசு அப்படியே லேசா ஃபீல் பண்ணுவீங்க, அப்பா எவ்வளோ பெரிய பாரம் குறைஞ்சிச்சுங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போறது. ஸோ கடகத்துக்கு நிஜமாவே மனசு ரொம்ப சங்கல்பமா சந்தோஷமா இருக்கும். சில ரொம்ப வருஷமா மழை பெய்யாம திடீர்னு மழை பெஞ்சு நீங்க போய் அந்த மழையில நனையும் போது இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் என்னவா இருக்குமோ அது கடகம், விருச்சிகம், மீனம் சத்தியமா அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம். நிறைய பேர் ஸ்வீட் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புத அற்புதமான தருணம். ஸோ கடகத்துக்கு ஓவராலாவே கிட்டத்தட்ட நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ முக்கியமான சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில பயங்கர ப்ரெஷர், டென்ஷன், தேவையில்லாத ஓவர் டென்ஷன், ஓவர் வாக்குவாதம், கூட இருக்கிறவங்க நமக்கு எதிராக இருக்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு சில கன்ஃபியூஷன், மன வருத்தம், அவமானப்படுவது, இந்த மாதிரிலாம் நடக்கும். சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ரெண்டு நாள் பதினேழு பதினெட்டு, அது ஒரு நாள் சண்டேவா போயிடுது, அதனால பிரச்சனை கிடையாது. பதினெட்டாம் தேதி அலைச்சல் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பட்டாசான லாபம். நிறைய பேர் தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், நல்ல சந்தோஷமான பிரயாணம், ஆய ஆ- ஆலயங்களுக்கு செல்வது, ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பிரதேசங்களுக்கு செல்வது, நிறைய பேர் மழையில நனைவீங்க, நிறைய ஏற்றங்கள் இருக்கும். பொன்னான காலகட்டமாக சிம்மத்துக்கு பொதுவாகவே இருக்க போகுது. அதுல நிறைய பேருக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா நிறைய பணம் வரும். அதனால நண்பர்களுடைய சவகாசம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஏகப்பட்ட ஏற்றம் கொடுக்கும். நம்ம நினைக்கிறதோட பல விஷயம் ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்மத்துக்கு இந்த வாரத்துல கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா சூரியன் கேது சேரும் பொழுது கோவப்பட்டா எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா நடக்கும் இல்லையா? வெறும் கண்ணுல வெறும் தப்பு மட்டும் தான் தெரியுமே தவிர நல்லது தெரியவே தெரியாது. ஸோ இந்த டைம் பீரியட்ல இது மட்டும் நீங்க பாத்துக்கணும். விரயத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் எப்பவுமே வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்காக செலவு, சந்தோஷமான பிரயாணம், தாம்பத்தியம் நல்லா இருக்கிறது, அந்யோன்யம் நல்லா இருக்கிறது, ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கிறதுங்கிற மாதிரி அல்ல. அதாவது எதெல்லாம் வந்து நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு இருக்கோமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவா நடக்கும். மனசுல நிறைய ஏற்றங்களும் பொன்னான காலகட்டமா இருக்கும்போது சுப செலவுகள் பண்ணுவீங்க. அமோகமான ஒரு லைஃப் வந்து நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ சிம்மத்துக்கு பார்க்கும்பொழுது முதல் ரெண்டு நாள் மட்டும் வேலையில கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஸோ ஓவராலா பார்க்கும்பொழுது சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமாள், ராஜ கணபதி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியஸ்தானம் சந்திரனே தொடர்புக்குனால பிரயாணங்கள்ல அடிபடுவது, வீட்டுல பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுக்கறது, கால் முட்டிகள்ல பிரச்சனை கொடுக்கறது, சில பேருக்கு இந்த urinary infection, urinary bladder infections இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது மறந்து வந்துடுறது, இல்லைன்னா யாரோ தூக்கிட்டு போயிடுறது, இல்லை ஏதாவது நம்ம ஒரு விஷயத்தை எங்கேயோ விட்டுட்டு மறுபடியும் அலைஞ்சிட்டு உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இஷ்யூஸை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பேசிக்கலா முதல் ரெண்டு நாள் பதினேழு பதினெட்டு யாரெல்லாம் டிராவல் பண்றீங்களோ கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நமக்கு நடக்கிறது ஒன்றா இருக்கும், கண்ணில் படுறது ஒன்றா இருக்கும். ஸோ இதை மட்டும்தான் நீங்க மெயினா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்துல நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு முதல் ரெண்டு நாள் மட்டும்தான் தவிர அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பர். தொழில்ல நல்ல பெரு பெருமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த தொழிலை வந்து இவ்வளோ அளவுக்கு சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்லி உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. தீர்க்க தரிசின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரை புது புது ஆட்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய தேவையில்லாத சங்கடங்கள், மன சங்கடங்கள், மன கிளேசங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப பாசிட்டிவா நடக்கும். அதுக்கப்புறம் உத்தியோகத்துல மட்டும் கிடையாது, நண்பர்களோட ஜாலியா வெளியே போறது, இன்ப சுற்றுலா செல்வது, ஆடம்பரமான செலவுகள் செய்வது, பெரிய பெரிய இடங்களுக்கு சென்று வருவது, அதனால மனசே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப லேசா உங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு தருணத்துல நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுலயும் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். அதே மாதிரி இந்த விரயஸ்தானத்துல சூரியன் கேது சேரும் பொழுது lower back, L four L five disc, lower coccyx bone அதெல்லாம் கொஞ்சம் லைட்டா வலி வேதனைகள் வரும். மெயினா நரம்பு, சிறு நரம்புகள் பாதிப்பு. ஒரு சில பேருக்கு இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் அது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சாயந்தர நேரம், இரவு நேரத்துல பயணத்தை சவ தவிர்த்தது நல்லது. நல்லா ஊறுகாலாம் போட்டு சாப்பிடாம கொஞ்சம் மெதுவா ஹேண்டில் பண்றதுதான் நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலா பார்க்கும்பொழுது கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இருக்கு. குட்டி குட்டி விஷயத்த விட்டு கொடுத்தீங்கன்னா மற்றது எல்லாமே உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கரெக்டா நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன். அஷ்டமத்துல சந்திரன்னா நிறைய கவலை, மனக்லேசம், அதாவது படபடப்பு, டென்ஷன், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், ஒரு லேடினால பிரச்சனை, இல்ல பணம் போறதுனால பிரச்சனை, இல்ல பயணங்கள்ல தப்பா புக் பண்ணிடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி நடக்கும். அதை போய் கேட்டா திருப்பி பணம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. அதுலயும் ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திரன் சுபகாரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு, ஆடம்பர பிரயாணத்துக்கு எல்லாத்துக்குமே வழிவகுக்கிறார். ஸோ பேசிக்கலா உங்களுக்கு இந்த பேசிக்கலா இந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்குது. அந்த முதல் ரெண்டு நாள் மட்டும்தான் ப்ரெஷர். அதுக்கப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஏற்றங்களையும் பொன்னான தருணத்தையும் கண்டிப்பா கொடுக்கறது. அதுக்கப்புறம் பணங்காசாகட்டும், சந்தோஷமாகட்டும் எல்லாமே நன்மை நடக்கும். லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல பொதுவா சூரியன் கேது சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா பேசிக்கலா யாரெல்லாம் பெரியவங்க இருக்காங்களோ, மூத்தவங்க இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷரை கொடுப்பாங்க, டென்ஷனை கொடுப்பாங்க. இல்ல உயர் அதிகாரிகள்னால பிரச்சனை கொடுக்கலாம். வரவேண்டிய ரொம்ப முக்கியமான கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இல்லது ஏதாவது முக்கியமான ப்ரமோஷன், சலுகை, இந்த மாதிரி வரவேண்டிய பணம்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டு தான் நடக்கும். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய் தான் நடக்கும், டக்குன்னு நடக்காது. அது ஒண்ணுதான் வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு. இந்த வாரத்துல மெயினா பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட்டு ஜாஸ்தி ஆகும், சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். மெயினா அம்மா கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும், இல்ல மாமியார் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். அடுப்படியில வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு தேவையானது பணம். பணம் பல வகையில வரக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போறதுன்னு சொல்லலாம்.
ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொல்வது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்ஹர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் மனநிலையை பாதிப்போம். யாருடைய மனநிலை? மத்தவங்க மூலியமா நம்ம மனநிலை பாதிக்கும். ரெண்டு நாள் மட்டும்தான். அதுல ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை, நல்லா தூங்கி எந்திரிச்சா சரியா போயிடும். பதினெட்டாம் தேதி திங்கக்கிழமை மட்டும் எப்பவுமே திங்கள் அன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், பெருசா பாதிக்காது. நிறைய ஏற்றங்களும், அதாவது மு- முதல் நாள் பதினெட்டாம் தேதி மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எவங்கிட்டையும் பேசாதீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் ஓஹோன்னு நானாங்கிற மாதிரி பலமா இருக்கும். பயங்கரமான சந்தோஷம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், ஆடம்பரமான பிரயாணம், காசு பணம் கொட்டும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இல்ல விருச்சிக லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சுக்கிரன் புதன் சேர்ந்து இருக்காங்க. அதனால நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றங்களும் நிறைய சந்தோஷமும் தேவையான பண வரவும் தீர்க்கமாக வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். இவ்வளோ நாள் வரல சார், ஏன்னா இப்ப வரும். ஏன்னா பாக்கியத்துல உட்கார்ந்து இருக்குல்ல. ஸோ பாக்கியத்துல எப்பெல்லாம் உட்கார்ந்தோ அப்பெல்லாம் லக்கு தானா தேடி வரும். ரெண்டு பேர் எப்பவுமே கூட இருப்பாங்க. அதே மாதிரி ரங்கநாத பெருமாள் அனுகிரகம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதனால எந்த விஷயத்த நமக்கு பண்ண முடியாதுன்னு நினைச்சிருக்கோமோ, நமக்கு செட் ஆகாதுன்னு நினைச்சிருக்கோமோ, அது எல்லாமே கண்டிப்பா செட் ஆகும்னு சொல்லலாம். ஸோ எதெல்லாம் நமக்கு வேண்டாம், இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைச்சிருக்கோமோ அதெல்லாம் கரெக்டாக கட் ஆகும். யாருனாலும் எதுக்காகவும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எந்த விஷயத்தை எப்படி பிளான் பண்றீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டா முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ பேசிக்கலி தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. பாக்கியத்துல சுக்கிரன் வந்துட்டாரு. வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், ஆடம்பர பிரயாணம் எல்லாமே நடக்கும். ரொம்ப சந்தோஷமா நிறைய வாழ்வு, பொருளாதார ஏற்றம்ங்கிற மாதிரி சும்மா தூள் கிளப்புன்னு சொல்லலாம். சந்தோஷம் தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஓ முதல் ரெண்டு நாள் மட்டும் வயிறு உபாதைகள் கொடுக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாராவது லேடிஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறது, இல்லைன்னா வயிறு அப்செட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாகவே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு. முதல் ரெண்டு நாள் பதினெட்டாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் பாத்துங்க. அதுக்கப்புறம் எந்த கவலையும் கிடையாது, சூப்பரா இருக்கும். குரு சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து நேரடியா தனுசு ராசி லக்னத்துக்கு டைரக்ட் பார்வை கொடுக்கிறது. So Monday is always a bad டேங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய நாள். நைன்டீன்த்ல இருந்து உங்களை யாருமே கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அஷ்டமத்துல வந்து சுக்கிரன் சந்திரன் புதன் சேர்ந்துன்னா வயிற்று கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருக்கு இந்த அமிலங்கள் சார்ந்த பாதிப்பு, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், சில பேருக்கு வந்து யூரினரி பிளாடர், மோஷன் போகக்கூடிய கழிவுகள் போகக்கூடிய பாதை, கிட்னிஸ், இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். சுகர் கண்டென்ட் உடம்புல கம்மி பண்ணுங்க. கரெக்டான டைட்டு, கரெக்டான ஃபுட்டு போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, சூப்பரா இருப்பீங்க. அவ்வளவுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் கேது சேர்ந்திருக்கு. பெரியவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ப முடியாது. ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. சிவன் கோவில், சிவன் தொண்டு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் சூப்பரா இருக்கும். மெயினா தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்க போறது. அதனால பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ல முடியாது. மெயினா குழந்தைகள் இல்ல வீட்டுல பெரியவங்க கொஞ்சம் தூரமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். பட் அதை மேனேஜ் பண்ணி எப்படியா நல்லபடியா முடிச்சிருவீங்க. மெயினா சந்தோஷம்ங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சளி தொந்தரவு முதல் ரெண்டு நாள் மட்டும் சொல்றேன். பதினேழு பதினெட்டு அந்த ரெண்டு நாள் மட்டும் சளி தொந்தரவு, நெஞ்சு படபடக்கிறது, கோல்டு, கண்டினியூஸா ஏதாவது மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை கேள்விப்படுறது, பணப்பத்தலையே அப்படிங்கிற பயம், என்ன நடக்குதுங்கிற தெரியாத ஒரு கன்ஃபியூஷன், இதெல்லாமே ஒரு ரெண்டு நாளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே ஆகாது. அதுக்கப்புறம் குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. நிறைய பேருக்கு தேவையான பண வரவுகள், உத்தியோகத்துல ஏற்றம், வியாபாரம் விருத்தி அடையிறது, புது வியாபாரம் தொடங்குவது, புதுசா ஏதாவது படிக்கிறது, நினைச்ச எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகிறது, பெரிய ஏற்றம். அதாவது ரிசர்ச்லாம் பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷன்ல உட்காருது. புதுசா மளிகை சாமான் கடை கூட நீங்க தொடங்கலாம். சுக்கிரன் புதன் சந்திரன் சேரும் பொழுது கிராசரி ஷாப்லாம் தொடங்கலாம். நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றமும் சந்தோஷமும் இருக்கிறது. அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை மட்டும் கண்டிப்பா கவனமா பார்த்துக்கணும். நான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேது சில பேருக்கு சிறுநீரகத்துல சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு லோவர் பேக்ல பிரச்சனை கொடுக்கும். ஆனா பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. பாக்யஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால, சாரி செவ்வாய் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள், சொத்துக்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பல வருஷமா ஓடின்னு இருக்கக்கூடிய கேஸ் இப்போ முடியும். So basically quite a stronger பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரொம்ப ராசியில் ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாற்றுகாரகன் அம்மாவோட ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும், அக்கறையா இருக்கணும். சில பேருக்கு நெஞ்சு சளி, சளி தொந்தரவு, வயிறு உபாதைகள் இப்படிலாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு தண்ணீர்னால இன்ஃபெக்ஷன், சில பேருக்கு கோல்டு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மெயினா அம்மாவோட ஹெல்த்து, அம்மாவனால மன சங்கடப்படுவதில் அம்மாவுடைய ஏதோ ஒரு விஷயம் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுங்க மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் டிஸ்டர்ப் பண்ணும். பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. குரு ராகு கன்ஜங்ஷன் பொதுவாகவே ஹெல்த்ல விளையாடும். பட் என்ன பெருசா நமக்கு பொருளாதாரத்துல பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதும் குரு ராகு தான். அதனால இப்ப டைம் பீரியட்ல நீங்க என்ன வேணா ட்ரை பண்ணலாம், எல்லாமே சக்சஸ் ஆகும். வீடு, நிலப்பரங்கள், வாசல்கள், வெளியூர், வெளிநாடு, சகல விதமான விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கும்பொழுது சுக்கிரன், சந்திரன், புதன் இதெல்லாம் வந்து சேர்றது எப்பன்னு பாத்தீங்கன்னா இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாள் உங்களுக்கு வந்து வேலையில என்ன வேணுமோ அது கிடைக்கும். தேவையான பண வரவு கிடைக்கும். வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். ஹெல்த்தில் கூட பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு திடீர் பண வரவு, லோன் கிடைக்கிறது, லோன் சாங்ஷன் ஆகிறது, படிப்புல பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது, ஹார்ட் ஒர்க்குக்கு ரிசல்ட் கொடுக்கறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மெரிட்ல சீட்டு கிடைக்கிறது. ஒன்னா ரெண்டா சொல்லிட்டே போலாம். சிவாஜி கணேசன் சொல்ற மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. ஸோ அதனால பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான டைமிங். ஸோ கும்பத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்ப டைம் பீரியட் மட்டும் மனசு சம்மந்தமே இல்லாம போகும். அதை மட்டும் பார்த்துங்க, வேற எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலா சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். காணாமல் போவதற்கான வாய்ப்புகள், விலை உயர்ந்த பொருட்கள், மெயினா மூக்குத்தி காணோம், வளையல் காணோம், காதுக்கு கம்மல் காணோம், இல்ல எங்கேயாவது பணத்தை கொண்டு போய் வச்சுட்டு அதை காணாம போயிடுச்சு இப்படிலாம் சொல்றது, இல்லைன்னா நம்ம ஏமாத்தி பணம் வாங்கிறது, நம்ம கொண்டு போய் எங்கேயா கொடுத்ததுக்கு அப்புறம் பணம் ரிட்டர்ன் வாங்கணும்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது, goods once sold is not ரிட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஐயையோ பணம் போச்சே இப்படிலாம் ஃபீலிங் ஒரு ரெண்டு நாள் மட்டும், பதினேழு பதினெட்டு மட்டும் பார்த்துக்கணும். பேச்சுனால பிரச்சனை வரும் ரெண்டு நாளைக்கு, அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஐயா பேருக்கு மன சந்தோஷம், ஏற்றம், திடீர் பண வரவுகள், பெரிய திருப்தி, வீடு வாசல் வண்டி சுகம் சொத்து சுகஸ்தானம் சூப்பரா ஆக்டிவா இருக்கு. அதனால உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் தான் கொடுக்குமே தவிர பயமே கிடையாது. ஏன்னா எப்ப நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருந்தோம், சுக்கிரன்னாவே சுகம், நாலாம் இடம்னா சுகஸ்தானம். சுக்கிரன் புதன் சந்திரன் சேர்ந்தா கண்டிப்பா மெத்த வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டுல விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரி ஆடம்பரமா பல விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராகவே நடக்கும்னு சொல்லலாம். எதுலையுமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. First point. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கேது சார் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு காரம் சாப்பிடாதீங்க. கால் பிளாடர்ல தப்பு வரும், பிரச்சனை ஆகும். அதனால சின்ன சின்ன கல்லு மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கணும். வயிறு உபாதைகள் கண்டிப்பா கொடுக்கும். அடிவயிறு, லிவர் இஷ்யூஸ் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஃபேட்டி லிவர் சில பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும், பார்த்துக்கணும். ஸோ இந்த டைம் பீரியட்ல ரொம்ப முக்கியமா யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல எந்த அளவுக்கு நம்ம அனுசரிச்சு போறோமோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையே இல்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இதெல்லாம் வந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இப்போ வந்து புது தொழில் தொடங்குவது, வேலை அமைவது, நிறைய பேருக்கு கல் மணல் கட்டுமானம் சார்ந்த தொழில் தொடங்குவது, நிறைய பேருக்கு இந்த மெஷினரி ஓரியன்ட் கனரகம் சார்ந்த தொழில் தொடங்குவது, பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் தொடங்குவது, இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு அதே மாதிரி கண்டை வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. எழுபது பர்சன்ட் நல்லா இருக்கு. பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா இந்த டைம் பீரியட்ல பயங்கர குஷியா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான டைம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி சந்தோஷமும் பொருளாதாரமும் ஏற்றம் கொடுக்கறது. மெயினா என்ன பண்ணலாம், ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ டோட்டலா பார்க்கறச்சு பன்னிரெண்டு ராசிகளும் சரி, பன்னிரெண்டு லக்னங்களும் சரி, நிறைய நல்ல விஷயங்கள் உங்க லைஃப்ல லைஃப்ல நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.